வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா tnusrb police கான்ஸ்டபிளுக்கான ரிசல்ட்டு ரொம்ப டிலே ஆகிக்கிட்டே இருக்குது. அதை பற்றி ஆல்ரெடி நம்ம ஒரு சேனலில் ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அந்த கமெண்ட் செக்ஷனில் நிறைய ஃப்ரெண்ட்ஸ், ப்ரோ அதெல்லாம் எப்படி கோர்ட்டில் கேஸ் நடக்கும் உங்களுக்கு எப்படி தெரியும், அப்படியே நடக்க சாத்தியம் கிடையாது, ஒரு நபருக்காக அந்த ரிசல்ட்டை தள்ளி போடுவாங்களா அப்படின்னு சொல்லி நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் நெகட்டிவாக கமெண்ட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அவங்களுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா கிளியரான ஒரு பதில் கொடுப்போம், நம்ம எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அஃபிஷியலாக தான் போட்டுட்ருக்கோம் அப்படின்னு சொல்லுவோம் அப்படின்னு சொல்லி இந்த வீடியோ மேக் பண்ணியிருக்கோம். ஆல்ரெடி கோவிட்க்கு முன்னாடி இந்த tnusrb தரப்பு வந்து போலீஸ் கான்ஸ்டபிளுக்கான நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நபர் இதே மாதிரி கோர்ட்டில் போய் ஒரு கேஸ் ஃபைல் பண்ணி அந்த கேஸ் வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு சாதகமாக தீர்ப்பு வந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு நபருக்கு மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா ரீஹைட் போட்டாங்க, செஸ்ட் மெஷர்மெண்ட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா தனியாகவே ரன்னிங் எல்லாமே வச்சு அந்த கேண்டிடேட்டும் வந்து பார்த்தீங்கன்னா செலக்ட் ஆகிட்டார். செலக்ட் ஆகி முடிச்சு இப்போ ரெண்டு வருஷமாக வந்து பார்த்தீங்கன்னா டியூட்டி பார்த்துட்டு இருக்காரு. தூத்துக்குடி மாவட்டம் வந்து பார்த்தீங்கன்னா அவர் இப்போ டியூட்டி பார்த்துட்டு இருக்காரு. அதனால வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு இன்ஃபர்மேஷனும் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா சும்மா சொல்ல கிடையாது. ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி ஒரு நபர் செலக்ட் ஆகி அவர் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ டியூட்டி பண்ணி ரெண்டு வருஷம் கம்ப்ளீட் பண்ணிட்டாரு. அதை வச்சு தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வருஷமும் அந்த tnusrb department police டிபார்ட்மெண்ட்டில் வேலை பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கேஸ் நடந்துக்கிட்டு இருக்குது. அந்த கேஸுக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா ரிசல்ட் டிலே ஆகிட்டு இருக்கிறதா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இன்ஃபர்மேஷன் எல்லாமே நமக்கு கொடுத்துருக்காங்க. எந்த ஒருமே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு சும்மா பொய்யா சொல்கிறது கிடையாது. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த டிபார்ட்மெண்ட்டில் இருக்க நம்ம நிறைய ஃப்ரெண்ட்ஸ் மூலியமாக கிடைச்ச இன்ஃபர்மேஷன் தான் உங்ககிட்ட அங்கே ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆல்ரெடி இதுக்கு முன்னாடி நடந்திருக்கு, உங்களுக்கு தெரியலனாலும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராச்சும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி லாஸ்ட் இயரோ அதுக்கு முந்தின இயரோ வந்து பார்த்தீங்கன்னா இந்த போலீஸ் டிபார்ட்மெண்ட்டை செலக்ட் ஆகி போயிருப்பாங்க. அவங்ககிட்ட வேணால் கேட்டு பாருங்கள். இந்த கோவிட் டைமில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கேண்டிடேட் இந்த மாதிரி கேஸ் ஃபைல் பண்ணி அவருக்கு சாதகமாக தீர்ப்பு வந்து அவர் வந்து பார்த்தீங்கன்னா டியூட்டி பண்ணிக்கிட்டு இருக்காரு. இந்த மாதிரி விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வாட்டியும் இந்த tnusrb notification வரும்போது ஒவ்வொரு விதமான கேஸ் வருது. அந்த கேஸுக்கான தீர்ப்பை பொறுத்து வந்து பார்த்தீங்கன்னா ரிசல்ட் அப்டேட் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் நிறைய ஃப்ரெண்ட்ஸ் ப்ரோ அந்த தீர்ப்புக்கும் எங்கள் ரிசல்ட்டுக்கும் என்ன சம்மந்தம் இருக்குது அப்படின்னு கேட்பாங்க. ஏன்னா இந்த கேண்டிடேட் வந்து பார்த்தீங்கன்னா சப்போஸ் இந்த ரன்னிங் எல்லாமே முடிச்சு செலக்ட் ஆகிட்டுனா அவர் வந்து பார்த்தீங்கன்னா அவர் மார்க்கை பேஸ் பண்ணி கட் ஆஃப் மார்க்கை நிறைய சேஞ்சஸ் வரதுக்கு சான்ஸ் இருக்குது. ஒன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அவர் என்ன மார்க்கோ அந்த மார்க் படி தான் வந்து பார்த்தீங்கன்னா கட் ஆஃப் மார்க் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ட்ரேட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஒரு மார்க் அரை மார்க்கில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கேண்டிடேட் வெளியே போயிட்டுருக்காங்க. அதனால வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு நபருக்கு அவங்க தீர்ப்பு சொல்லி அந்த தீர்ப்பை பொறுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரிசல்ட்டில் பெரிய மாற்றமே காத்துக்கிட்டு இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அஃபிஷியலாக கட் ஆஃப் மார்க்கே சொல்ல முடியும். அதனால வந்து பார்த்தீங்கன்னா ஒன்ஸ் இந்த தீர்ப்புக்காக வெயிட் பண்ணுவோம். அந்த தீர்ப்பு என்றைக்கு வருதோ அன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா அதை பற்றி ஃபுல் இன்ஃபர்மேஷன் நம்ம சேனலில் அப்டேட் பண்ணுவோம். அதனால நீங்கள் இன்னும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு ஆளுங்க செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனே கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் ப்ரோ கட் ஆஃப் என்ன அப்படின்னு சொல்லி இன்னும் நிறைய ஃப்ரெண்ட்ஸ் கேட்டுட்ருக்காங்க. அதில் நிறைய வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ் சர்வீஸ்மேனுக்கு என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க.
மினிமம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு எழுபத்தி நாலு எழுபத்தஞ்சு மார்க் மேலே வச்சுருந்தாலே போதுமானது. நீங்கள் எக்ஸ் சர்வீஸ்மேனாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு கிடச்சிரும். இது போக வந்து பார்த்திங்கன்னா மற்ற கம்யூனிட்டிக்கு எல்லாமே ஆல்ரெடி டீட்டெயிலாக வீடியோ போட்டிருக்கோம். நீங்கள் வேணால் அதை போய் செக் பண்ணி பாருங்கள். அதை பார்த்தாலே உங்களுக்கு ஒரு கிளியரான இன்ஃபர்மேஷன் கிடச்சிரும். வேறு எதுவும் இதை பற்றி உங்களுக்கு டவுட் இருந்தாலும் கீழே கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நான் கிளியர் பண்ணி தரேன். இந்த பதிவு கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். தெரியாத உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோ சந்திக்கலாம். Thank you and bye bye friends.